ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்கள். அனைத்து பூட்டுகளும் சாவிகள், அனைத்து பூட்டுகளுமே சாவி ஆயிடுச்சான். அனைத்துன்னு கொடுத்தாங்கன்னா அது உள்ளார போட்டுக்குங்க. அனைத்து பூட்டுகளுமே சாவிகள், சாவிகள். இந்த பூட்டு எல்லாமே இப்போ சாவிக்குள்ளார தானே இருக்குது. அப்போ அனைத்து பூட்டுகளுமே சாவிகள். அப்புறம் பாருங்கள், அனைத்து சாவிகளும் வௌவால்கள். அப்போ அனைத்து சாவிகளும் வௌவால்கள். இதுக்கு வௌவால்னு பெரிய ரவுண்ட் ஒன்று போட்டிங்கன்னா எல்லா சாவியுமே வௌவாலாக தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், சில கைகடிகாரங்கள் வௌவால்கள். இப்போ சில கைகடிகாரம் தான். இப்போ கைகடிகாரத்துன்னு ஒரு ரவுண்ட் போட்டிங்கன்னா சிலன்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக டச் ஆகணும். இது வந்து கைகடிகாரம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? கைகடிகாரம். இந்த சில கைகடிகாரங்கள் மட்டும் என்னவா இருக்குங்களா? வௌவாலாக இருக்குங்களாம். இப்போ பாருங்கள், முடிவு பாருங்கள், சில வௌவால்கள் பூட்டுகள். இப்போ வௌவால் எங்கே இருக்குது பாருங்கள், வௌவால் எங்கே இருக்குது? சில வௌவால் வந்து பூட்டுகளாம். ஆமாம், வௌவாலுக்குள்ளார தானே அந்த பூட்டு இருக்குது. அப்போ சில வௌவால்கள் வந்து பூட்டுகளாக இருக்குது. அப்போ இது கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், சில கைகடிகாரங்கள் சாவிகள். சில கைகடிகாரங்கள் சாவிகளாக இருக்குங்களா? இல்லை, சாவிக்கும் சாவிக்குள்ள ரவுண்டுக்கும் இந்த கைகடிகாரத்துக்குள்ள ரவுண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. சரிங்களா? அப்போ இது தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், அனைத்து சாவிகளும் பூட்டுகள். அனைத்து சாவிகளும், சாவிகள் எங்கே இருக்குங்களா? அனைத்து சாவிகளும் பூட்டுகள். இல்லை, அனைத்து பூட்டுகளும் தான் சாவியாக இருக்குது. சரிங்களா? அப்போ தப்பாக மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தப்பு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மட்டும் கரெக்டு. சரிங்களா? இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சு 2-3 டைம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? Thank you friends.